ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாம்பே சட்னி தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு அடுப்பில் பேன் வச்சு கடலை மாவு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்படி வறுக்கிறதுனால பச்சை வாசனை வர்ற மாதிரி இருக்காதுங்க. அதனால் கொஞ்சமாக லைட்டாக வறுத்து எடுத்து அப்புறமேட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடுகு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நல்லா வெடிச்சதையும் கருவேப்பிலை ஒரு மூணு சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ரெண்டு சேர்த்திக்கலாங்க. அதை கீறி விட்டு அப்படியே சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, கடலை மாவு இந்த அளவுக்கு தண்ணியை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறணுங்க. பாருங்க, தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கடலை மாவு ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா தண்ணியாட்ட வச்சுக்கோங்க. அப்போ தான் கடலை மாவு கொதிக்கிறப்ப அது கெட்டிப்படுங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். தக்காளி வெங்காயம் வதங்கினா போதுங்க, உடனே ரெடி ஆயிரும். ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்க, எவ்வளோ தண்ணியாட்ட ஊற்றினாலும் அது கெட்டிப்பட்டுருங்க. கடலை மாவு நல்லா குழம்பா வந்துருங்க. அதனால் நம்ம தண்ணியாட்டம் தாங்க வைக்கணும். அது கொதி கொதிக்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட்டி ஆகிட்டு வருது. அவ்வளோதாங்க. இறக்குறப்ப கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் போட்டு இறக்க வேண்டியதாங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் அஞ்சு நிமிஷத்தில். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. நான் இன்றைக்கி தோசை தாங்க செஞ்சுருக்கிறேன். தோசைக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பூரிக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வேலைக்கு போயிட்டு வந்து எவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.